இன்றைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க உங்க வீட்டை லக்ஷ்மிகரமா மங்களகரமா தரித்திரம் இல்லாத ஒரு வீடாக வைத்துக் கொள்வதற்கான வழிமுறையை சொல்ல போறேன். குறிப்பா உங்கள் வீடு 24 மணி நேரமும் கமகமம்னு வாசனை மிகுந்த ஒரு வீடா இல்லமா அமைவதற்கான வழிமுறையை நான் வீட்டுக்குள்ள போகும் பொழுதே அந்த வீட்டினுடைய நறுமணம் நம்மளுடைய குணாதிசயங்கள், நம்மளுடைய உணர்வுகளினுடைய மாற்றத்தை வெளிப்படுத்தும் பொருட்கள் நமக்கு நிச்சயமா பயன்படுது.
சொல்ல போறேன். சொல்லலாம்.
இது எல்லாருக்குமே தெரிந்த பொருட்கள் தான். இந்த பொருட்களை வைத்து நான் சொல்லக்கூடிய ஒரு பவுடரை நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா வீடு துடைக்கும் போது எல்லாமே இதை நீங்க பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்க வீடு கம கம கமன்னு அப்படியே வாசம் நிறைந்த ஒரு வீடாக வந்து பிரச்சனையும் ஏன் இல்லாம வீடை வந்து ஒரு பாசிட்டிவான இல்லமா மாத்துவதற்கான ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.
எந்த மாறிவிடும்.
ஸோ இந்த பவுடரை எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்க. இதன் மூலமா நீங்க பலன் அடைஞ்சிங்க அப்படின்னா அதுதான் என்னுடைய வெற்றியினுடைய ஆரம்பமா நான் வந்து பாக்குறேன். இந்த
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவை பார்க்கக்கூடியவங்க உங்க வீட்டை லக்ஷ்மிகரமா மங்களகரமா தரித்திரம் இல்லாத ஒரு வீடாக வைத்துக் கொள்வதற்கான வழிமுறையை சொல்ல போறேன். குறிப்பா உங்கள் வீடு 24 மணி நேரமும் கமகமம்னு வாசனை மிகுந்த ஒரு வீடா இல்லமா அமைவதற்கான வழிமுறையை நான் சொல்ல போறேன். எல்லாருமே கவனமா கேட்டுக்கோங்க. சோ எல்லாருக்குமே வந்து சுற்றுப்புறம், சுகாதாரம் இதெல்லாமே தூய்மையா இருக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப அவசியம் இல்லையா? நாமும் சுத்தமா இருக்கணும், நம்மளை சுத்தியும் வந்து தூய்மையா வச்சுக்கணும். அது நமக்கும் நல்லது, நம்மளை சுத்தி இருக்கிறவங்களுக்கும் நல்லது. அப்படி தூய்மையாக இருக்கும் பொழுதுதான் அந்த வீட்டுல மகாலட்சுமி வந்து வாசம் செய்வாங்க அப்படின்றது நம்ம எல்லோருக்குமே தெரியும். அதனாலதான் அதிகாலை எழுந்த உடனே பெருக்கி வாச தெளிச்சு கோலமிட்டு அந்த வீட்டுக்குள்ள சாம்பிராணி புகை போட்டு மனத்தோட வீட்டை வைத்திருக்கணும் அப்படின்றது நம்ம பெரியவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதுவுமே செய்யலைன்னா கூட ரெண்டு ஊதுபத்தி ஏத்தி வைங்கப்பா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கான காரணம் மனம் அப்படின்றது. அந்த வாசனையின் மூலமாக இறைவனை வழிபடக்கூடிய ஒரு வழிமுறையை நம்மளுடைய முன்னோர்கள் நமக்காக வகுத்து கொடுத்திருக்காங்க. அப்படி நம்ம வீடு 24 மணி நேரமும் வாசனையா இருந்தா எப்படி இருக்கும்? ஒரு வீட்டுக்குள்ள போகும் பொழுதே அந்த வீட்டினுடைய நறுமணம் நம்மளுடைய குணாதிசயங்கள், நம்மளுடைய உணர்வுகளினுடைய மாற்றத்தை வெளிப்படுத்தும்னு சொல்லலாம். ஒரு சில வீடுகளுக்கெல்லாம் போகும்பொழுதே நமக்கு கோபமா வரும். ஒரு சில வீடுகளுக்கு போகும்போதே மனசுக்குள்ள ஏதோ ஒரு சோகம் அப்படியே நிலை கொண்டு இருக்கும். ஒரு சில வீடுகளுக்கெல்லாம் போகவே கூடாது, எப்படா வெளியில வருவோம் அப்படின்ற மாதிரியான உணர்வுகள்லாம் ஏற்படுவதற்கான காரணம் அந்த வீடு முழுக்க எதிர்மறையான சக்தி சூழ்ந்து இருக்கிறது தான். இந்த எதிர்மறையை விரட்டுவதற்கு அந்த வீட்டை நேர்மறையா மாத்துவதற்கான ஒரு வழியை தான் நம்ம வந்து நாடி செல்லணும். அந்த வழிதான் இந்த வாசனை பொருட்கள். சோ 24 மணி நேரமும் நம்ம வீடு வாசம் மிகுந்த ஒரு வீடாக இருப்பதற்கு ஒரு சில பொருட்கள் நமக்கு நிச்சயமா பயன்படுது. இது எல்லாருக்குமே தெரிந்த பொருட்கள் தான். இந்த பொருட்களை வைத்து நான் சொல்லக்கூடிய ஒரு பவுடரை நீங்க ரெடி பண்ணிட்டீங்கன்னா வீடு துடைக்கும் போது எல்லாமே இதை நீங்க பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பா உங்க வீடு கம கம கமன்னு அப்படியே வாசம் நிறைந்த ஒரு வீடாக வந்து மாறிவிடும். பொதுவா வீட்டுல இந்த தரித்திரம், கெட்ட எதிர்மறை சக்திகள் இதெல்லாம் எங்கு நிலை கொண்டிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீட்டினுடைய மத்தியில கிடையாது, வீட்டினுடைய மூலை முடுக்குல. நம்ம மூளை முடுக்கெல்லாம் பாருங்க, தேடுங்க அப்படின்னு சொல்றோம்ல, அந்த மூலை முடுக்குல தான் எதிர்மறை அலைகள், எதிர்மறை சக்திகள் இதெல்லாமே வந்து ஒளிந்திருக்கும். அந்த இடங்களை நம்ம வந்து தூய்மையாகவும் மனமாகவும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா எதிர்மறை எண்ணங்கள் வீட்டிற்குள்ளே வருவதற்கான வாய்ப்பு இருக்காது. நேர்மறை பலத்தோட நம்மளுடைய வீடு அப்படியே மங்களகரமா லட்சுமி கடாட்சமா நமக்கு வந்து காட்சி வந்து கொடுக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட், வீடை வந்து எப்பவுமே தூய்மையா வச்சுக்கணும். நம்மளை நாம தூய்மையா வச்சுக்கிற மாதிரி நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய இடத்தையுமே வந்து தூய்மையா வச்சுக்கணும். ரெண்டாவது பாயிண்ட், சூரிய ஒளி எப்பவுமே வீட்டுக்குள்ள படும்படி நம்ம அந்த வீட்டை அமைப்பா வச்சுக்கணும். இந்த சூரிய ஒளி வீட்டுக்குள்ள வரும் பொழுது எந்த மூலை முடுக்குள்ள எவ்வளவு இருள் இருந்தாலும் அந்த இருள் எல்லாமே விலகி வெளிச்சத்திற்கு வரக்கூடிய ஒரு நிலை நமக்கு வந்து ஏற்பட்டுருது. இதனால எதிர்மறை சக்திகள் எல்லாம் அங்கிருந்து விலகி போயிடுது. எப்பவுமே வந்து அப்படியே ஒரு நேர்மறையான தாட்ஸ் எல்லாம் நம்ம மைண்டுக்குள்ள இருக்கணும் அப்படின்னா வீட்டுக்குள்ள கண்டிப்பா அந்த சூரிய வெளிச்சம் வரணும். நான் ஏசி போட்ட ரூம் வச்சிருக்கேங்க, டஸ்ட் வந்துரும், இதுக்காக நான் அதை திறக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே வந்து ஜன்னல் கதவையும் வாசல் கதவையும் மூடியே வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த தூசி எல்லாம் படர்ந்து படிந்து அதுவே நமக்கு வந்து எதிர்மறை எண்ணங்களை விளைவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால வீட்டை எப்பவுமே மூடி வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. சூரிய வெளிச்சம் உள்ள போற மாதிரி நல்லா திறந்து அழகா எல்லா இடத்தையுமே வந்து ரொம்ப அமைப்பா வந்து நீங்க பாதுகாக்கணும். அடுத்து நான் சொல்லக்கூடிய இந்த பொடி உங்க வீட்டுல இருந்ததுன்னா இதை போட்டு நீங்க மாப் பண்ணிட்டீங்க அப்படின்னா வீடு முழுக்க 24 மணி நேரமும் எப்பவுமே கம கம கமன்னு இருக்கும். அதற்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம வந்து பாத்திரலாம். ஜாதிக்காய், வசம்பு, ஏலக்காய், இது மூணும் முக்கியமா தேவை. இது இல்லாம காய்ந்த ரோஜா இதழ்கள், காய்ந்த ஆரஞ்சு பழத்தினுடைய தோல், இதையும் இந்த ரெண்டையுமே நீங்க வந்து எடுத்துக்கணும். இந்த காய்ந்த ரோஜா இதழ்கள், காய்ந்த ஆரஞ்சு பழத்தினுடைய தோல், இது ரெண்டையுமே நல்லா நல்லா காய வச்சிருங்க. நல்லா காய வச்சுட்டு இந்த ஜாதிக்காய், ஏலக்காய், வசம்பு இதோட வந்து அந்த காய வைத்த இரண்டையுமே சேர்த்துக்கோங்க. பொதுவா ஜாதிக்காய் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி பொட்டு இதெல்லாமே வராம இருக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடியது. வசம்புமே அதுக்காக தான். அந்த வசம்பினுடைய வாசத்தை, வசம்ப பேர் சொல்லாதது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனுடைய வாசத்தை குழந்தைகளுக்கு காண்பிப்பார்கள். ஸோ அப்படி வந்து பூச்சிகள் இதெல்லாமே நெருங்காம இருப்பதற்காக பயன்படுத்தக்கூடியதுதான் வசம்பு. ஏலக்காய் அப்படின்றது நறுமணம் மிகுந்த ஒரு பொருள், மங்களகரமான மகாலட்சுமி குடியிருக்கக்கூடிய ஒரு பொருள். மகாலட்சுமியே அந்த இடத்துல வந்து வாசம் செய்வாங்க அப்படின்றதுக்காக ஏலக்காயும் வந்து நம்ம வந்து பயன்படுத்துறோம். அதுக்கப்புறம் வந்து காய்ந்த ஆரஞ்சு பழத்தினுடைய தோல், இந்த தோலுக்கு வந்து நல்ல ஒரு நறுமணத்தை கொடுக்கக்கூடிய பலம், ஆற்றல் இருக்கு. அதையும் நம்ம வந்து எடுத்துக்கிறோம். இது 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 எல்லாத்தோடு சேர்த்து இந்த ரோஜா இதழ்களை நல்லா காய வைத்து நல்லா உலர வைத்து சருகு போல ஆன பிறகு அதையுமே இது கூட நம்ம வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு நல்லா பொடி பண்ணிடுங்க. பொடி பண்ணா ஒரு பொடி வடிவத்துல நமக்கு வந்து வாசனை பொடி வடிவத்துல நமக்கு கிடைக்கும். இதை வந்து ஒரு டப்பால போட்டு நல்லா மூடி வச்சுக்கோங்க. தேவையான பொழுது இதுல இருந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுட்டு இது கூட வந்து பன்னீரோ இல்ல வந்து ரோஜாவினுடைய நீர், எந்த நீர் நமக்கு வந்து நறுமணம் மிகுந்த நீர் கிடைக்குதோ அதை வந்து கலந்துக்கணும். கலந்துக்கிட்டு வீடு முழுக்க துடைக்கணும். இதை வைத்து மூளை முடுக்கெங்கும் நல்லா மாப் போட்டு விட்டீங்கன்னா இந்த வாசனை நம்மளை விட்டு நீங்கவே நீங்காது. வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பச்சை கற்பூரமும் இதோட சேர்த்துக்கலாம். இந்த தண்ணீர்ல கொஞ்சம் பச்சை கற்பூரமும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு எல்லாமே வந்து பாசிட்டிவிட்டியா மாறிடும். எல்லாமே அந்த வாசனை உட்பட நம்மளுடைய உணர்வுகளையும் உள்ளத்தினுடைய எண்ணங்களையுமே மாற்றுவதற்கான வல்லமை மனத்திற்கு உண்டு. சோ அதனால இதை இது எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்தி ஒரு பொடியை தயார் பண்ணி வச்சு அந்த பொடியை வந்து தண்ணீர்ல கரைச்சு வாரம் ஒரு முறையோ இரு முறையோ நீங்க வந்து வீடை சுத்தப்படுத்திட்டீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். பூஜை அறையும் கூட நீங்க ஒரு துணியை வைத்து இந்த நீர்ல நினைச்சு தொடச்சு விடலாம். தொடச்சு விட்டீங்கன்னா ரொம்ப தூய்மையாக வந்து நமக்கு மாறிடும். சோ இந்த பொடி தயாரிக்கிறதுன்றது ரொம்ப எளிமையானது. ஒரு முறை செஞ்சு வச்சுட்டீங்கன்னா அப்பப்போ பயன்படுத்திக்கலாம். எப்பெல்லாம் இதை செய்யலாம் அப்படின்னா, தினம் தினம் வீடை பெருக்கி துடைக்கிறாங்க அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை கிடையாது. செவ்வாய் வெள்ளியில வந்து இந்த வீட்டை துடைக்கிறத முறையை நீங்க பின்பற்றிடுங்க. இல்லைங்க எனக்கு அந்த பழக்கம்லாம் கிடையாது, நானுமே வேலைக்கெல்லாம் போய்கிட்டு இருக்கேன், என்னால தினம் தினம்லாம் துவைக்க முடியாது, நான் அதுக்கான மெய்டும் வைக்கல, வேலையாட்களும் வைக்கல அப்படின்னு சொல்லக்கூடியவங்க திங்கள் கிழமையும் வியாழன் கிழமையும் வீடை துடைக்கிறதுக்கான அந்த ப்ராசஸ் நீங்க பண்ணும்பொழுது அதுல கொஞ்சம் இந்த பவுடரை நீங்க மிக்ஸ் பண்ணிக்கிட்டு செஞ்சீங்க அப்படின்னா வீடு முழுக்க நறுமணம் நிறைந்த ஒரு வீடாக வந்து மாறிடும். மூளை முடுக்கெல்லாம் வந்து நேர்மறை சக்திகள் வந்து குடிக்கொண்டிருக்கும். அதனால எந்த பிரச்சனையும் ஏன் இல்லாம வீடை வந்து ஒரு பாசிட்டிவான இல்லமா மாத்துவதற்கான ஒரு வழியை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். பொதுவா வீடு வந்து இருளோன்னு இருக்கு, வீட்டுல வந்து வெளிச்சமே இல்ல, எப்பவுமே பூட்டியே போட்டு வச்சிருக்காங்க, ஏசி ரூம் அப்படின்றதுனால எந்த ஜன்னல் கதவுமே திறக்கிறது இல்ல, சாயந்தரம் ஆச்சுன்னா விளக்கேத்துறதுமே வந்து ஒரு சில நேரங்கள்ல தான் செய்ய முடியுது, ஏன்னா வேலைக்கு போறதுனால இதெல்லாம் செய்யறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க வேலைக்கு போயிட்டு அங்க ஏதேனும் ஒரு பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு மனக்குறையோட வீட்டுக்கு வரீங்க அப்படின்னா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அந்த வாசனை இல்லாத ஒரு நிலை உங்களுடைய அந்த கோபத்தை இன்னும் அதிகரிக்க செய்து கண்டிப்பா இது வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னும் போது அந்த வீட்டினுடைய நறுமணமே அவங்களுடைய குணாதிசயங்களை நமக்கு மாற்றி விடணும். அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்திற்காக தான் நான் இந்த பொடியை வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த பொடியை வந்து அரைச்சி டப்பால போட்டு வச்சீங்கன்னா ரொம்ப நாளைக்கு வரும். உங்களுக்கு வந்து எப்பப்பெல்லாம் தேவைப்படுதோ அப்பெல்லாம் ஒரு ஸ்பூன் எடுத்து நீங்க அதை வந்து தண்ணீர்ல நனைச்சு அதை வந்து மாப்பு போட்டு நீங்க துடைக்கும் பொழுது நிச்சயமா அதுல வந்து உங்களுக்கு ஒரு பலன்றது கிடைக்கும். அதே மாதிரி பூஜை அறையிலையுமே நீங்க கையில துணியை வச்சு அதுலயே வந்து நீங்க தொடச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த வீடு முழுக்க அந்த பூஜை அறை முழுக்க இருக்கக்கூடிய அந்த நறுமணம் நம்மளுடைய எண்ண அலைகளை வந்து பாசிட்டிவா மாத்தி நம்மளையே ரொம்ப பிளசண்டா பேச வைக்கிறதுக்கான ஒரு சூழலும் ஏற்படும். முயற்சி பண்ணி பாருங்க. ஸோ இந்த பவுடரை எல்லாருமே முயற்சி செஞ்சு பாருங்க. இதன் மூலமா நீங்க பலன் அடைஞ்சீங்க அப்படின்னா அதுதான் என்னுடைய வெற்றியினுடைய ஆரம்பமா நான் வந்து பாக்குறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கின்றேன். நன்றி.
இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.